நடக்க போகுது.
பிரம்மாண்டமான
அப்படியே அணையா தீபம்.
ஒரு ஏழை மாணவன் கல்வி செலவுக்கு கொடுப்போமா?
கீழே காகம் இருக்க மேலே சனியேஸ்வரர்.
காடாக இருந்த நேரத்திலே இங்கே குடில் அமைத்து ராமநாமத்தை சொல்லி
நம்ம வந்து நீயும் அதை வேடிக்கை காத்து கொண்டு போவ.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் யாழ்ப்பாணம் குறிப்பாக மரதனார்மடம் ஆஞ்சநேயர் கோயில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி இன்றைக்கு இன்றைக்கு எண்ணைக்காப்பு நடைபெறுகிறது. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து இருபத்தி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நடைபெறும். அது தொடர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி மகா கும்பாபிஷேக பெருவிழா இங்கே நடக்க இருக்குது. அந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை பதிவிடுறேன். இன்றைய பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சா இருபத்தி ஐந்தாம் தேதி இன்றைக்கு நடக்கிற இந்த எண்ணெய் காப்பு நிகழ்வுகளை தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கோயிலை பாருங்கள், யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு கோயிலை நாங்கள் பார்த்திருக்க மாட்டோம். மேல் தளத்தில் மூலஸ்தானம் இருக்குது. இந்த கோயிலில் பாருங்கள், எவ்வளவு கம்பீரமாகவும் விண்ணைத்தோடும் அளவுக்கு இந்த கோபுரம் வானளவு உயர்ந்திருக்குன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே தொடர்ந்து பக்தர்கள் வந்து வந்து போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எண்ணெய் காப்பு சத்திர நிகழ்வு உங்களுக்கு எல்லாருக்கும் முதலே சொல்லியிருப்பேன் தெரியும். பார்த்தீங்கன்னா எண்ணெய் காப்பு சத்துக்காக நிறைய பக்தர்கள் தொடர்ந்து வந்து வந்து போகிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த சைட்ல நிறைய கச்சான் கடைகள் இருக்குது பாருங்க. ஆஞ்சநேயர் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இதில் பந்தல் எல்லாம் போட்டிருக்கணும். இது பிரம்மாண்டமான ஆஞ்சநேயருடைய உருவ சிலையை இந்த இடத்துல வச்சிருக்கிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. எவ்வளவுத்துக்கு பிரம்மாண்டமாக கம்பீரமாக இந்த ஆஞ்சநேயரை வீட்டிருக்கிறேன்னு சொல்லி பாருங்க. தொடர்ந்து பார்த்தோம்னா இதில் அந்த யாகம் செய்கிற இடம் உண்டு, இதில் அமைத்து வைத்திருக்கிறோம் தற்காலிக இடம் உண்டு. அந்த இடத்தையும் நாங்கள் இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துல யாக சாலை அமைச்சிருக்கிறோம். இங்கே தான் யாகம் எல்லாம் நடைபெறுகிறது.
சித்தர்களுடைய ஆசிகள் நிறைந்திருப்பதினாலே இந்த ஆலயம் மிளிர்ந்து கொண்டிருப்பது என்பது எங்களுடைய நம்பிக்கை. அதனூடாக இங்கே இந்த பூமியிலே குடைச்சாமி சித்தர், செல்லச்சாமி சித்தர்கள், இன்னும் ராமனை வழிபடுகின்ற அடியவர்களெல்லாம் காடாக இருந்த நேரத்திலே இங்கே குடில் அமைத்து ராமநாமத்தை சொல்லி இங்கே தவம் செய்திருக்கின்றார்கள். அதன் காரணமாகவும் இந்த ஆஞ்சநேய பெருமானுடைய ஆலயம் இங்கே அமைந்திருப்பதாக சித்து மூலம் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதை அடிப்படையாக கொண்டு இந்த ஆலயத்தை நாங்கள் சிறு ஆலயமாக கட்டி வழிபாடுகளை செய்து வருகின்ற நேரத்திலே தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஐப்பசி திங்களிலே அத்திவாரமிடப்பட்டு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தைத்திங்களிலே மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று முப்பது ஆண்டுகள் நிறைவேறியிருக்கின்றது. இந்த நேரத்திலே இந்த ஆலயத்தை நாங்கள் புனரஸ்தாபனம் செய்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டிய காலமாக இந்த இருபத்தைந்தாவது ஆண்டு இருப்பதினாலே நாங்கள் இங்கே ஒரு பெரிய பணியை இந்த ஆலயத்தை சிமெண்டினாலே உருவாக்கினோம். அதை இடித்து தரைமட்டமாக்கி அடி பூமியிலே இருந்து விமானம் வரை என்று கருங்கல்லினாலே கருங்கற்களினாலே கோயிலை அமைத்து இப்பொழுது கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய நேரமாக அமைந்திருக்கின்றது. உலகளாவிய ரீதியிலே இலங்கை மட்டுமல்ல, India, Switzerland, Netherlands, Australia, America, Canada, இன்னும் புலம்பெயர்ந்த நாடுகள் ஹாலண்ட், இப்படியான நாட்டிலே இருந்திருக்கின்ற ஆஞ்சநேய பக்தர்கள் அடியார்கள் அத்தனை பேரும் நிதி அனுப்பி இந்த கைங்கரியத்தை செய்வதற்கு எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் அளித்து கொண்டிருக்கின்றார்.
தொடர்ந்து நாங்கள் உள்ளுக்கு போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மேல் மாடிலாம் ஆஞ்சநேயனுடைய சிலைகள் எல்லாம் இருக்குது.
இது வந்து ராமர், லட்சுமணன், சீதை, அனுமன், அனுமன் சமேத இருக்கணும்.
ஆ ஓகே ஆ
இது ஒரு இந்திய ஒரு அடியார் வந்து இதை செய்து கொடுத்துருக்கிறார். இது என்னென்னா, நீங்கள் இதில் எண்ணெயை விட்டியல் என்று சொன்னால் கீழே இந்த டேங்கில் கீழே மேலே முட்டிச்சோண்டா கீழ் டேங்கில் போய் ஃபுல்லாகும்.
ஆ ஓகே ஓகே ஆஹா
புறாவை வடித்து எடுக்கலாம், கீழாலே எடுக்கலாம். அப்போ இப்போ தெரியாது, இப்போ விளக்குக்கு எண்ணெய் விட வேணும்னு சொன்னால் இது அப்படியே அணையா தீபமாக எரிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ நான் காலமேலேருந்து பார்க்குறேன், எரிஞ்சு கொண்டு இருக்குது. அப்போ நான் அதுதான் ஐயா தான் எனக்கு சொன்னார், இது ஒரு இந்தியன் ஆள் ஒரு ஆள் அடியவர் ஒரு ஆள் செய்து கொண்டு தந்த வேண்டும், இதுக்குள்ளே எண்ணெயை நாங்கள் அதுக்கு விட்டால் கீழே டேங்கில் போய் ஃபுல்லாக வேண்டும், பயப்பட தேவையில்லைன்ற மாதிரி. இப்போ சில பேர் தெரியாது, எண்ணெய் அங்கே விடைய இதுக்கு கொண்டு வந்து விடலாம். அப்படி சில பேர் இப்போ தீபத்துக்கு எண்ணெய் விடுறார்கள், இதுக்கு விட்டுட்டு போகலாம்.
ஆஹா
ம்
சரி.
நாங்கள் விரும்பினாலும் எண்ணெய் ஊற்றலாம் இருக்கேன்.
ம் ம் ஓ அதான் சொல்கிறேன்.
ஓ இதெல்லாம் நான் ஆஞ்சநேயருக்கு எண்ணெய் காப்பு செலுத்தி கொண்டிருக்கிறேன் பாருங்க. தொடர்ந்து பக்தர்கள் ஒவ்வொருவராக சென்று இந்த இடத்துல எண்ணெய் காப்பு செலுத்துகிற நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல எண்ணெய் காப்பு வைக்கிறதுக்காக தற்காலிகமாக படி அமைத்திருக்கேன் நாங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து பக்தர்கள் சென்று இந்த இடத்துல எண்ணெய் காப்பு வைத்துவிட்டு அதை தொடர்ந்து இதில் ஓகே ஓகே காசு போடுறேன் நான் காணலாம். அம்மா வணக்கம். அம்மா எங்கேருந்து வாரீங்கள்?
வணக்கம். அடாடி
அம்மாவுக்கு எத்தனை வயசு?
எழுபத்தி அஞ்சு.
எழுபத்தஞ்சு வயசு. என்ன மாதிரி எண்ணெய் காப்பெல்லாம் வச்சதா?
தாராளமாக செய்திருக்கு. ஆ
ஆ எல்லாம் சிறப்பாக இருக்கா?
எல்லாம் அருமையாக இருக்குது.
என்ன மாதிரியான மகிமையெல்லாம் நடந்திருக்குது? ஆஞ்சநேயர் என்ன எல்லாம் தாரார்?
தம்பி, நாங்கள் அதுகளை அளவிட முடியாது. எங்களுக்கு வாழ்க்கையில் இன்பம் வரும், துன்பம் வரும், துயரம் வரும், கவலை வரும், கஷ்டம் வரும். வரத்தானே வேணும்.
வரத்தான் வேணுமோ?
தனியாக இனிப்பை கடித்து சாப்பிட முடியுமோ? முடியாது. அப்போ பலதையும் நாங்கள் அனுபவிக்கத்தான் வேணும் வாழ்க்கையில். அதுக்காக தெய்வத்தை நோகப்படாது. இப்போ நாங்கள் இனிப்பு, உரைப்பு, கசப்பு, புளிப்பு வந்து எல்லாத்தையும் சுவைக்கிறோம் தானே. அது மாதிரி தான் எங்களோட வாழ்க்கை. ஆ சரி, எனக்கு கதைக்கப்படாது.
Okay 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 okay. பக்தர்கள் தொடர்ந்து சென்று ஆஞ்சநேயருக்கு இதில் எண்ணெய் காப்பு செலுத்தி கொண்டிருக்கிறோம். அதே வேளை இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கால சனீஸ்வரர் வீட்டில் இருக்கிறார். தொடர்ந்து சனீஸ்வரருக்கு போய் எண்ணெய் காப்பு செலுத்தி கொண்டிருக்கிறோம். சரி, நாங்களும் போய் தொடர்ந்து பார்க்கலாம் இங்கே என்ன மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறுதுன்னு சொல்லி. இதில் சனீஸ்வரர் வீட்டில் இருக்கிறார். இந்த இடத்துல பாருங்க, காகம் இருக்கு, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. காகத்தின் மேல் சனீஸ்வரர் வீட்டில் இருக்கிற காட்சியை நாங்கள் பார்க்கலாம்.
கையை நீட்டுங்க, கையை நீட்டி, கையை நீட்டி.
சின்ன எண்ணெய் வைக்கிறார்.
தம்பி, அது அல்ல, இது அல்லுங்க. இங்கே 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 கீழே இதில் இதில் எழுங்க. இங்கே அதை தொட்டுட்டு நேராக பூசுங்க சாமிக்கு. ஆ கட்டியா இன்னும் காட்டுதும், இன்னும் காட்டு. ஆ நேரம்.
தொடர்ந்து அம்மா வந்து சனீஸ்வரருக்கு எண்ணெய் காப்பு சாத்தி கொண்டிருக்கிறார். எங்கேயுமே நாங்கள் இப்படி ஒரு சனீஸ்வரரை பார்க்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா கீழே காகம் இருக்க மேலே சனீஸ்வரர் வீட்டில் இருக்கிற காட்சி எவ்வளோத்துக்கு ஒரு அழகான ஒரு பிரம்மாண்டமான ஒரு அற்புதமான காட்சியாக இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து பக்தர்கள் சனீஸ்வரர் மீது நல்லெண்ணெய் செலுத்துகிற நாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
பத்
பெருமாள் கோயிலுக்கு போகிறோம் நாங்கள். பெருமாள் கோயில், வள்ளியூர் கோயில்களுக்கு அதிகமாக ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை இப்போ யாழ்ப்பாணம் பெருமாள் கோயில் இல்லாட்ட வள்ளியூர் கோயிலுக்கு போவோம்.
பத்து வருஷம் இருக்கும், பதினஞ்சு வருஷம்.
கூட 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 சிறு வயதிலேருந்து ஞாயிற்றுக்கிழமையில் வள்ளியூர் கோயில் இல்லை பெருமாள் கோயில் ஏதோ ஒன்றுக்கு போவோம். அதில் ஆஞ்சநேயரில் விசேஷம் இருக்குன்னு தெரியும். நான் ஓ இங்கே இருக்கக்கே ஞாயிற்றுக்கிழமையில் பெருமாள் கோயில் இல்லை விஷ்ணு பெருமாள் கோயில் வள்ளியூர் கோயிலுக்கு போகிறோம் நாங்கள்.
நீங்கள் வெளிநாட்டுல இருந்து வந்து
அவ எல்லா திருவிழா சிறப்பாக செய்கிறது ஐயா.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா, அப்போ எத்தனை திருவிழா எடுத்துட்டு இருக்கிறீங்க இந்த முறை?
இன்றைக்கு இந்த மூன்றாம் திருவிழா.
மூன்றாம் திருவிழா உங்கள்கிட்ட தான் ஒவ்வொரு முறையும்.
ஆ ஆ இல்லை இந்த முறையோ. ம்
ஆ ஆ ஆ
மற்றபடி அங்கே ரெண்டு வரும்போது ஒவ்வொரு ஏதாவது ஒரு பூஜை செய்துட்டு தான், பூஜையோ என்னவோ சண்டைக்கு வந்து செய்துட்டு தான் போகிறோம் நாங்கள் ஒரு நாளைக்கு.
ஆ ஆஹா. ஐயா, அப்போ இந்த கோயிலோட உங்களுக்கு எவ்வளோ காலமாக ஈடுபாடுகள் இருக்கு?
இடையே கோயிலோட வழிபாடு இருக்குது. கோயிலுக்கு அதிகமாக அடிக்கடி கிழமைக்கு ரெண்டு நாள் ஒரு நாள் சில ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய பலனும் கிடைக்கும். அதில் வாரது.
அப்போ இந்த முறை இப்போ கும்பாபிஷேகத்துக்கு என்ன மாதிரியான சிறப்பான உதவிகள் செய்திருக்கிறீங்களா?
ஓ இப்போ வந்து அதை வந்து அதை அது போட்டு தான் கழிச்சிட்டு வாரோம்.
ஆ, அப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான அற்புதங்கள் எல்லாம் ஆஞ்சநேயர் செய்திருக்கிறார்?
ம் பல வெற்றிகளை தந்திருக்கிறார்.
ஐயா, இப்போ எத்தனை தரம் வாரீங்க இந்த கோயிலுக்கு?
ஒவ்வொரு வருஷம்
அது பரம்பரை வருவா வரும் வாரது.
வருஷம் வருஷம் வாரதா? ஆ, உங்களோட பூசை எத்தனை வருஷம் நடந்து கொண்டிருக்கு ஐயா?
அது
எத்தனை வருஷம் தொடங்கின நேரத்துலேருந்து நாங்கள் செய்கிறோம். தொடங்கின நேரத்துலேருந்து ஆ
ஐயா என்னென்னா அவ முந்தியே அவ அவர் சுண்ணாத்துல தான் கல்யாணம் முடித்தவர். இவர் தெல்லிப்பளையில் இங்கே தொண்டமனார் ஆள், இங்கே ஓட்டு கம்பெனி வச்சிருந்தார் முந்தி யாழ்ப்பாணத்தில்.
ஆ, பெரிய ஆள் தான்
இப்போ
ஓ ஆ
ஐயா.
இருக்கு, இப்போ என்ன
பழைய ஆட்களா?
பெரிய கேளுங்க, அவர் அன்னையோட படித்தவர்.
ஆ ஆ
ஆ
அப்போ அந்த பிரச்சனையில் அடுத்தது என்னென்னா அவன் முதலே இப்போ எனக்கு முதல்ல ஐயாவோட நல்ல உறவு இருக்குது.
ஆ
இவ இவ அவர்கிட்ட சம்சாரம் வந்து நான் அஞ்ச ஐயாவுக்கு முதல் தெல்லிப்பளையிலேருந்தே பழக்கம். சரியா? அப்போ நல்லூர் திருவிழாக்கு வருஷம் வருஷம் வாரது, அதோட இதை வந்து செய்கிறது. இவ சித்திரையில் தான் சுந்தரகாண்ட பாராயணம் அஞ்சு நாள் நடக்கும். அந்த அதில் ஒரு நாள் ஊழியம் இவருக்கு.
ஆ
சரியா?
ஓகே,
இப்போ மூன்றாம் தேதி அவன் ஊழியம் இருக்குது. இப்போ காசு கட்டி போட்டு வாரார் வழியால். இனி மூன்றாம் தேதி வருவேன்.
சரி, நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா.
சரி சரி,
நன்றி நன்றி.
தொடர்ந்து சிறப்பாக திருவிழாக்கள் எல்லாம் செய்யுங்க.
இதெல்லாம் கலட்டிட்டு.
ஓகே, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆஞ்சநேயர் இருக்கு நீங்கள் காணலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் பிள்ளையாருடைய உருவ சிலையும் இருக்குது பாருங்க. பிள்ளையார் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய தெய்வங்களுடைய உருவ சிலை இருக்குது நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் கற்பகிரகத்துக்கு மேலே ஒரு தூபி ஒன்று இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்திலேயே அமைக்கப்பட்டது. எவ்வளோத்துக்கு அழகாகவும் கம்பீரமாகவும் இருக்குன்னு சொல்லி பாருங்க. மேலே கலசம் இருக்கிறதை நாங்கள் காணலாம். சரி, முந்தைய காலத்தை பற்றி சொல்லுங்கள், என்ன மாதிரி என்று.
வந்து இந்த பருவ மாற்றத்தில் சில பல நேரங்களில் மாறுதல் வரும். ஆனால் இந்த இந்த போன வருஷம் அப்படி, இந்த வருஷம் அப்படி, வெயில் தாக்கம் கூட. ஆனால் அதை சொல்லினவங்களோட பழைய ஆட்கள் இதெல்லாம் நடக்கிற நிகழ்வு. மழை சீராக பெய்த ஒரு காலத்தில் மாதம் மும்மாரி மழை பொழிகிறேன்னு சொல்லிவிடலாம். அப்படி இப்போ நடக்குதா? பங்குனி மாத வெயில பார்த்தவனுக்கும் பாவமா
ஆ
அந்த அவ்வளவு வெயில். ஒரு பழமொழி சொல்லிவினா பெற்ற புள்ளியே காலுக்க போட்டுக்கிட்டு ரெண்டாவலான்ட்டு அந்த வெயில் வெப்பத்துக்கு.
ஆ
இந்த பழைய ஆட்கள் இந்த பழமொழி தம்பி.
ஆ விளங்குது விளங்குது.
ஆ
சரி அம்மா, சரி. பேர் என்னடா வந்த? ஆ, பேர் என்ன பேர் என்ன?
ஆ ஓம் ஓம் அறுபத்தெட்டு.
ஆள் எத்தனை ஆண்டு படிக்கிறார்? ஆள் என்ன குழப்படியே என்னவா சொல்லடி கேட்பாரோ?
ஆ தம்பி, இந்த பருவத்தில் ஒரு சில நேரங்களில் ஒரு கோளாறு படிகம் பாடுறது நானே.
ஓ ஓ ஓ
நெடுகம் வருமென்று நாங்கள் நினைக்கப்படாது. ஒரு மாற்றம் பெறத்தானே வேணும்.
ஓ ஓ ஓ ஓ உண்மை உண்மைதானோ?
ஆ நான் எங்கிற இதுகளில் சொல்லிங்கன்னா கிரக பாவம், கிரக பாவம் என்னைக்க அது சனியன் உழைக்கின்றான், ராகு கேது உழைக்கின்றான்.
ஓ ம்
அப்போ அதுகளின் தாக்கம் இருக்கின்றதை நாங்கள் உண்மையென்று நம்ப வேணும். இப்போ நாங்கள் வந்து தெய்வ பிரீதி என்று ஒன்று செய்கிறோம்.
ஓ
இந்த ஒவ்வொரு ஒரு கிரகங்களுக்கு ஒவ்வொரு ஒரு தெய்வத்துக்கு நான் நேற்றெல்லாம் அருளானந்தன் சொன்னார், இந்த நல்லூரில் இந்த நிகழ்வுகளை பற்றி அந்த சொல்லிக்க ஐயாக்களுக்கும் தெரியுமோ தெரியாது.
ஓ ஓ ஓ
அப்படி எல்லாத்தையும் இந்த பருவ மாற்றத்தையும் அவர் சொல்லி கொண்டு இருந்தார். இந்த ஒவ்வொரு ஒரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு ஒரு பிரீதி செய்ய எல்லாம் நடக்குமா.
ஆ ஆ ஓ ஓ ஓ
அதுக்கு இப்போ கோடிக்கணக்கில் காசு வேணும் காசா ஒரு ஏழையால் முடியுமோ?
<laughs> இல்லை ஆ
முடியாது. அப்போ அவனால் ஒரு கற்பூர பூடு கொளுத்துறதுக்கும் ஒரு சிலனுக்கு வசதி இருக்குமோ?
இல்லை.
இல்லை. ஆனால் அதே தெரிஞ்ச பணம் மெத்தியும் நாங்கள் நடக்கிறோம். ஒரு ஏழை குடும்பத்துக்கு ஒரு உதவி செய்வோமா? செய்யணும். ஒரு ஏழை மாணவன் கல்வி செலவுக்கு கொடுப்போமா? கொடுப்போமா. கூட்டம் போட்டு ஆரவாரம் போட்டு வேடிக்கை செய்வோம். ம் ம் அது அந்த காலத்தில் நடந்திருக்குது. தெய்வங்கள் இந்த நிகழ்வுகளிலே பாருங்க, அவையில் எவ்வளவு அம்மாள் இந்த கல்யாண வரவுல அந்த பாட்டுகள் படிப்பினம் திருக்கல்யாண வைபவங்களில்.
வாழ்க்கைன்னா அப்படித்தான் என்ன?
அப்போ காலை சக்கரம் உருண்டு கொண்டு இருக்க நாங்களும் அதுக்கு உருள வேண்டியதுதான், ஒன்றும் செய்யலாது.
ம்
அதான் நான் சொன்னேன், எல்லாம் சேர்ந்தது தான் இந்த வாழ்க்கை. அதுக்காக முகத்தை சிந்தி என்ன விதியோசனம்? எங்களோட துன்பங்கள் துயரங்களை காட்டப்படாது. வந்தால் வந்தவரை வரவேற்கவும், ஏதோ எங்களால் இயன்ற உதவியை செய்யும்.
செய்யணும்.
சாதம் வைக்க கணக்காயும் போடக்கூடாதான். இப்போ வந்து ஒரு ஒரு சுண்டு அரிசி போடுறோம், இல்லை ஒரு அரை சுண்டு அரிசி போடுறவரும் ஒரு சுரங்கு அரிசி கூட போடவும்.
வந்தாங்களுக்கு கொடுக்கறதுக்கு.
இந்த வந்த ஆக்கெல்லாம் இல்லாட்டு நின்றாலும் இந்த காலத்துக்கு கண்டாலும் நாங்கள் ரெண்டு அதுக்கு போட்டாலும் புண்ணியம், இந்த பூனைக்கு ரெண்டு சோறு போட்டாலும் புண்ணியம் தான்.
ஆ
மனுஷனுக்குத்தான் தானம் செய்ய வேணும் என்று இல்லை, ஜீவராசிகளுக்கும் மிருகங்கள் பட்சிகளுக்கும் நாங்கள் செய்தால் அதில் ஒரு ஆத்ம திருப்தி இருக்கு.
அப் அப்பம்மாவா அம்மம்மாவா?
ஆமாம்மா.
கொடுத்து வச்சிருக்கணும் என்ன எப்படி அம்மம்மா கிடைக்க என்ன சொல்லுங்க ஆளுக்கு கொடுத்து வச்சுக்கணுமா இல்லையோ?
குடிச்சு வச்சிருக்கோம் தம்பி.
ஆ எவ்வளோ நல்ல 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 இதெல்லாம் சொல்ல கருத்துக்கிற கேட்டு வச்சிருக்கணும் என்ன. இனி உங்களோட காலம் போக எங்கட காலம் இனி எப்படி வருதோ தெரியா என்ன?
அம்பி இப்போவே மாற்றங்கள் கணக்காக நடந்துட்டுது, நடக்குது, நடக்க போகுது.
ஓ
மூன்று காலமும் இப்போவே நடக்குது.
உண்மைதான்.
பெரியோரை மதிக்கிற பழக்கம் இருக்கா? இல்லை. ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு இந்த வயது போனதாண்டும் இல்லை தம்பி. அந்த யாரும் அந்த போட்டால் நான் பெரிய குமரி மாதிரி கண்டில்லை என்று ஏழாமல் எதுவும் அதுக்கு உதவி செய்யத்தான் அந்த அந்த தான் படுவேன்.
ஓ ஓ ஓ
அதான் அப்படி ஒரு பழக்கத்தை நம்மளோட தகப்பன் பழக்கி போட்டேன்.
ஆ
தெருவில் போக ரெண்டு மூணு கல்லு கிடந்தா தட்டி போட்டு போன்னு சொல்லுவான் பாரு. ஏன் ஒரு ஏலாதது வந்து காலில் சடக்கப்படாது. எனக்கு சொல்லி கட்டது, ஒரு மிருகன் செத்து போய் கிடக்கண்டான் பார்த்து கொண்டு போகாது. ஒரு சரியால சட்டி தன்னும் அந்த ரோட்டுக்கரையில் தட்டி தள்ளி போட்டு போ. எல்லாரும் விளக்கி கொண்டு போகினோம், எல்லாரும் நந்து கொண்டு போகினோம் வந்து நீயும் அதை வேடிக்கை பார்த்து கொண்டு போகாது.
சரி அம்மா, நன்றி. இந்த இடத்துல மாட்டு தொழுவம் இருக்குது.
ஒவ்வொரு ஆலயத்திலேயும் பசு இருக்க வேண்டும், வளர்க்க வேண்டும் என்பது என்னுடைய அவா. நாங்கள் இந்த பசு எங்களுக்கு நேர்த்திக்காக கொண்டு தந்த பசுவை நல்லபடி பேணி இன்று அந்த பசுமாட்டிலே இருக்கின்ற பாலை பெற்று ஆலயத்துக்கு பயன்படுத்துகிறோம் என்பது சொல்வதிலே பெருமகிழ்வு அடைகின்றோம். ஆகவேதான் கோதானம் கொடுப்பது, ஆலயத்திலே வந்து கோதானத்தை கொடுத்து அவர்கள் தங்களுடைய வயோதிபருடைய பவப்பிணிகளை தீர்த்து கொள்கின்றார்கள். அதேபோல இங்கே இருக்கின்ற மாட்டுத் தொழுவத்திலே இருக்கின்ற அத்தனை பசுக்களும் அடியார்களாலே தரப்பட்ட பசு என்று சொல்வதிலே பெரும் மகிழ்வு அடைகிறோம்.